ஹாய் மக்களே, நாம் இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான duplex model two B H K independent ஹவுஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடு ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் வடக்கு பார்த்த மாதிரியே சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் வச்சு ஒரு சூப்பரான எலிவேஷன் ஒர்க் கொடுத்து அருமையான பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. மெயின் கேட் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டல் கேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் பாருங்கள் எவ்வளோ பெரிய கார் பார்க்கிங்னு, நல்ல பெரிய ரெண்டு கார் நிப்பாட்டுற அளவுக்கு நல்ல ஸ்பேசியஸான CAR PARKING கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு matte finish heavy duty parking டைல்ஸும் சைடில் வர வாலுக்கு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த வீடு நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷன் தாங்க அமைஞ்சிருக்கு. சூப்பரான வீடுங்க. சுற்றி நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அவுட் சைடில் ஒரு டாய்லெட் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அவுட் சைடில் ஏதாவது வெளியே போயிட்டு வந்தால் யூஸ் பண்ணுற அளவுக்கு out side toilet cum bathroom ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட மெயின் டோருங்க. வடக்கு பார்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஸ்டெப்ஸ் ஏறி உள்ளே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிலவும் கதவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான டீக் வுட்டில் சூப்பரான டிசைனில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் நல்லா ஸ்பேசியஸான லிவிங் ஹாலுங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய LIVING HALL கொடுத்துருக்காங்கன்னா. லிவிங் ஹாலில் கசகசன் பெயிண்டிங் ஒர்க் கொடுக்காம அப்படியே ஒயிட் பெயிண்டிங்கில் விட்டுருக்காங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வாங்குறவங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பெயிண்டிங் ஒர்க்கும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக சூப்பரான விண்டோஸ் ரெண்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹால்லேயே பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் கபோர்ட் ஒர்க் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. பேஸ் கேபினட், டால் கேபினட்னு ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்து இந்த டிவி யூனிட்டை சூப்பராக காமிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ஏரியா பார்த்தீங்கன்னா டைனிங் கம் கிச்சன் ஏரியாங்க. நல்ல ஸ்பேசியஸான டைனிங் கம் கிச்சன் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு மேட் ஃபினிஷ் ஃப்ளோரிங் டைல்ஸும் பார்த்தீங்கன்னா கார்னர் ஏரியாவில் வாஷ் பேஷன் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியாங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக நிறைய ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க் பண்ண base cabinet, wall cabinet, tall கேபினெட்னு நிறைய கபோர்ட் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப் மேலே இருக்க வாலுக்கு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. கவுண்டர் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது கிரவுண்ட் ஃப்ளோரில் MASTER BEDROOM dining ஏரியாலேருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசிஸான மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கபோர்ட் ஒர்க் பண்ண செல்ஃபு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க.
பாருங்கள், நல்லா ஸ்பேசியஸான டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ் எல்லாமே ஹை குவாலிட்டியான மெட்டீரியல்ஸில் சூப்பரான டிசைனில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டே முக்கால் சென்ட்டில் எவ்வளோலாம் ஸ்பேஸ் விட்டு வீட்டை கட்டணுமோ அதுக்கேற்ற மாதிரி பிளானிங்கில் எல்லா ஏரியாவும் நல்லா ஸ்பேஸ் விட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரிட்ஜு வச்சுக்கலாம், அந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷனுக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு எல்லாமே கிரானைட்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் வர ஹேண்டில் பார் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டலில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன LIVING HALL மாதிரி ஒரு யூட்டிலிட்டி ஏரியா கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூமுங்க. நல்லா பெரிய மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமை கீழே பார்த்த மாதிரியே கிளாஸிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸ்டோரேஜ் யூனிட்டுக்காக. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக பார்த்தீங்கன்னா ரெண்டு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒரு அட்டாச்சு டைல் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதையும் நல்ல ஸ்பேசியஸான அட்டாச்சு டைல் கம் பாத்ரூமாக ரெடி பண்ணி ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே ஒரு ஹை குவாலிட்டியான மெட்டீரியலாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹை குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது இவங்க காம்ப்ரமைஸ் பண்ணாமல் சூப்பராக பில்டப் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பால்கனி ஏரியாவை அக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு உட்டன் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நல்ல ஸ்பேசியஸான பால்கனிங்க. சுற்றி பாருங்கள், எவ்வளோ வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்கிற contact நம்பர் contact பண்ணி நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு அருமையான வீட்டில் சந்திக்கிறேன். Thank you friends.